மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
maayanmayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். maayanmayam உங்கள் நலன் பொருட்டே நீண்ட காலமாக இறையருளாலும் குருவருளாலும் பேசி maayanmayam அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வந்தீங்கிற எனக்கு நம்பிக்கை உண்டு. எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணு மாயனுடைய ஆசி பரிபூர்ணமாக பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் துணையாக இருக்கணும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி நகரும் பொழுது அந்த வெற்றி தடைபடும் போதோ, அழகான ஒரு இல்லறம் நல்ல முறையில் நடக்கும் பொழுது, அது பிரச்சனைகள் வந்து குழம்பி போகும் பொழுதோ, நிறைய ஏமாற்றங்களை சந்திக்கும் பொழுதோ, கடுமையான பாதிக்களை மன ரீதியாக உடல் ரீதியாக சந்திக்கும் பொழுது அவனுடைய மனம் இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று அவன் நடுங்கி போகின்றான், கலங்கி போகின்றான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இதற்கெல்லாம் இது ஒன்று இருக்கணும் இல்லையா? அந்த வகையில் பார்க்கும் பொழுது பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், சூரியன் தான் பிதுர்காரகன் மட்டுமல்ல ஆத்மகாரகன். நம்முடைய ஒவ்வொரு நிகழ்வையுமே நம்முடைய ஒவ்வொரு செயலுமே அவன் காலையிலிருந்து மாலை வரை நம்மை கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கின்றான். நவ கிரகங்களும் அவனை சுற்றி தானே நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகை இப்படிப்பட்ட சிறிய சாபங்கள் வந்து நம் வாழ்வையே புரட்டி போட்டுவிடும். திருமண தடை, நல்ல பிள்ளைகள் அமையாமல் போவது, பிள்ளைகள் அமைந்தாலும் அந்த பிள்ளைகளால் பிரச்சனை அமைவது, அவருடைய திருமண வாழ்க்கையில சிறப்பு இல்லாமல் போவது, எத்தனையோ அவமானங்களும் வேதனைகளையும் சில சாபங்கள் தந்துவிடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சாபங்கள் அளந்து கொண்டு சொல்ல முடியாது. எத்தனையோ சாபங்கள் மனித வாழ்வையே புரட்டி போட்டிருக்கின்றன. மகான்கள் மட்டுமல்ல, சராசரி மனிதன் கூட அந்த கும்பின்னு சொல்லுவாங்க, வயிறு, அந்த வயிறு எரிந்து அவன் விடுகின்ற சாபம் அந்த சொல் அம்பாக மாறி அஸ்திரமாக மாறி அவனை மட்டுமல்ல அவன் வம்சத்தையே பூண்டோடு அழித்து விடும். முடிந்தவரை பிற சொல்லுவாங்க, யாரையுமே மன ரீதியாக உடல் ரீதியாக காயப்படுத்திடக்கூடாது. அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு சாபம் என் நினைவுக்கு வருகின்றது. maayanmayam, உங்கள் நலன் பொருட்டே சொல்கிறேன், முடிந்தவரை இந்த சாபம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம வாழ்றது பெருசு இல்லைங்க. வாழை மரம் கூட தனக்கு பின் கண்களை கன்றுகளை விட்டு செல்கின்றது, ஆலமரம் கூட விழுதுகளை விட்டு செல்கின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது மனித பிறப்புங்க, நாம் வாழ்வதற்கு அடையாளமே நம்முடைய வம்சம் தானே. நாம் மட்டுமல்ல, வாழ்கின்ற காலத்துல நாம் மட்டுமல்ல, நம் வம்சமும் நலமாக வாழ வேண்டுமானால் சில சாபங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதில் முதன்மையான ஒரு சாபம் தான் பெண்களால் ஏற்படக்கூடிய சாபம். அந்த பெண் சாபமே பல வகைப்படும். கன்னியினால் ஏற்படக்கூடிய சாபம், தாயினால் பெற்ற தாயினால் ஏற்படக்கூடிய சாபம், சகோதரியினால் ஏற்படக்கூடிய சாபம், ஸ்திரீ என்று சொல்லக்கூடிய பெண்ணால் ஏற்படக்கூடிய சாபம் பல வகைப்படும். அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். அதாவது அதாவது ஒரு பெண்ணை ஏமாற்றுதல், மன ரீதியா உடல் ரீதியா திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்லியோ, இல்லை ஆசை வார்த்தை காட்டியோ, இல்லை தன்னுடைய சுகத்திற்காகவோ தன்னுடைய சுயநலத்திற்காகவோ அந்த பெண்ணினுடைய கண்ணீருக்கு காரணமானால் அந்த பெண் விடுகின்ற சாபம், அந்த பெண்ணுடைய மன கூமுறல் சாபமாக வரும். சகோதர சக்தியின் மத்தியில் அவர்கள் அனாதையாக விடுவது, அவர்களுக்கு தக்க நேரத்தில் உதவி செய்யாமல் விடுவது, ஏன் பெற்ற தாயே அந்திம காலத்தில் புறக்கணிப்பது, அவங்களுடைய அந்திம காலத்தில் அவருக்கு அந்த கொல்லி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது செய்யாமல் போவது, எத்தனையோ சொல்லலாம். உடன் பிறந்த சகோதரிகளை ஆதரித்தாலும் கூட ஆதரிக்காவிட்டாலும் கூட அது ஒரு சாபமாக வரும். அதாவது ஒரு பெண் சாபம் மட்டும் காரணம் என்னன்னா வம்சத்தையே அழித்து விடும். ஒரு வம்சத்தையே ஒரு பெண்ணினுடைய சாபம் அழித்து விடும். நமக்கெல்லாம் தெரியும், கங்கையின் புத்திரன் பீஷ்மர். அந்த பீஷ்மர் எவ்வளவு பெரிய பலசாலி, அறிவுல மட்டுமல்ல ஆற்றல்ல மட்டுமல்ல, ஆனால் அவர் வந்து ஒரு பெண் சாபம் துரத்தி கொண்டே இருந்தது. அம்பா அம்பாலிகா, அது நீண்ட கதை இருந்தாலும் கூட அந்த அதாவது யாராலையும் வீழ்த்த முடியாத அந்த அவரையே வீழ்த்தியது ஒரு பெண் தான். அந்த வகையில் பார்க்கும்போது முடிந்தவரை சாபம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். சொல்லிவிட்டேன், பெண்களால் அவங்க மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிக்கப்படும் பொழுது உறவாக இருக்கலாம், இல்லை அயலாராக இருக்கலாம், யாராலுக்கும் நாம் துன்பம் இழைக்கும் பொழுது தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ துன்பத்தை நாம் தருவோமானால் அது சாபமாக நம்மை மட்டுமல்லாமல் நம் வம்சத்தையே அழித்துவிடும். இதற்கு பரிகாரம் வேணும் இல்லையா? வெறும் சாபம். அந்த சாபத்தை தீர்ப்பதற்கு எளிய பரிகாரம்லாம் கிடையாதுங்க. ஏதாவது சொல்லுவோம், உப்பை தின்றவன் தண்ணி குடித்து தான் ஆக வேண்டும் என்பதை போல இந்த பெண்ணால் ஏற்பட்ட சாபத்திற்கு வம்சம் வம்சமா தொடருங்க. ஏழு தலைமுறையில் அது தொடரும் என்று சொல்வார்கள். ஆக இது குலதெய்வம் தான். அதிலும் ஆண், அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சாபம் இருக்குது என்று நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அதை சோழி பிரசனத்தின் மூலம் கண்டுகொண்டாலோ நீங்க சென்று நிற்க வேண்டிய ஒரு அருமையான இடம் தாங்க இது. இதுதான் இந்த ஸ்திரீ சாபத்துக்கான ஒரு சாப நிவர்த்தி என்று சொல்வேன். திரு திருநெல்வேலி நெல்லை சீமை திருநெல்வேலிக்கு சென்று அங்கு இருக்கிற தாமிரபரணி நதிக்கரையில மனமுருக மூணு முறை முங்கி அந்த நீரை எடுத்து தர்ப்பணம் விடணும். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமல் நான் மனரீதியா உடல் செய்த ரீதியா செய்த சாபத்திற்கு பாபத்திற்கு எனக்கு ஒரு பரிகாரம் தர வேண்டும் என்று அந்த தாமிர நதியில கிழக்கு நோக்கி நின்று விடியற்காலை நேரத்துல மூணு கை நீர் எடுத்து நீங்க த விட வேண்டும். விட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும், மாப்பு கேட்க வேண்டும். கேட்டவுடன் நீங்க என்ன பண்ணணும்னா அங்கிருந்து வரணும் நெல்லையப்பர் கோயில். நெல்லையப்பர் கோவில் என்பதெல்லாம் ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். சாப நிவர்த்திக்கு ஒரு ஆலயம் இருக்குது என்றால், குறிப்பா பெண் சாபத்திற்கு ஒரு ஆலயம் என்றாலே அதுதான். அந்த நெல்லையப்பர் ஆலயத்தில் வந்து மனமுருக சிவனை ஒரு நூத்தி எட்டு பஞ்சாட்சர ஜபம் சொல்ல வேண்டும்.
நூத்தி எட்டு முறை பஞ்சாட்சரம் ஜபம் செய்து அங்கு கிடைக்கின்ற வில்வத்தை மாலையாக தொடுத்தோ மாலையாக வாங்கியோ சிவனுக்கு செய்துவிட்டு, இப்போதாங்க நான் முக்கியமாக சொல்ல போறேன். காந்திமதி அன்னை அற்புதம். சாமம் மட்டுமல்ல, பாபம் மட்டுமல்ல, வாழ்வையே புரட்டி போடுகின்ற ஒரு சக்தி தான் என் அன்னை காந்திமதி அம்மன். காந்தியம்மனை மனமுருக வழிபட்டு என் அன்னைக்கு முல்லைப்பூக்களால் மாலை செய்ய சொல்லி முன்னாடியே செஞ்சிருங்க. முல்லைப்பூக்களால் ஒரு மாலை தொடுத்து அந்த மாலையை அன்னைக்கு அர்ப்பணிப்பீர்களானால் ஸ்ரீ சாபம் அல்லது பெண்ணால் ஏற்பட்ட சாபம் நீங்குவதற்கான ஒரு எளிய பரிகாரம். முயன்று பார்ப்போம்.